குருமகா சன்னிதானங்களின் திருவடிகளை வணங்குகின்றோம். எனது பெயர் ரா. சேந்தன் அமுதன். திருக்குறள் மற்றும் தொல்காப்பிய பாடல்களும் அதன் பொருளும். முதலில் திருக்குறள் பாடல் 6. பொறிவாயில் ஐந்துவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீண்டு வாழ்வார். பாடலின் பொருள்: மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐம்புலன்களையும் அடக்கி நெறியில் நிற்பவர் நீண்ட நாள் வாழ்வர். தொல்காப்பியம் பாடல் 6. நீட்டம் வேண்டின் அவ்வளவு உடைய கூட்டி எழுவுதல் என்மனார் புலவர். பாடலின் பொருள்: ஒலியில் மிகுதல் தேவைப்பட்டால் அந்த அளவிற்கு தேவையான எழுத்து ஒலிகளை எழுப்புதல் வேண்டும் என்று அறிவுடையோர் கூறுவர். இதுபோல திருக்குறள் மற்றும் தொல்காப்பிய பாடல்களை மேலும் கண்டறிவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.